பத்திரம் தான்.
அது இல்லை, பூர்வீக சொத்து.
பூர்வீக பத்திரத்துல உங்களுடைய ஐம்பத்தி ஆறாவது ஆண்டுக்கு முன்னால் உள்ள பத்திரம் அது. சரியானா?
அஞ்சு தலைமுறை விஷயம்.
அஞ்சு தலைமுறைகள் ஐம்பத்தி ஆறுல ரெஜிஸ்ட்ரேஷன் கைத்தடி பத்திரம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகலை. நான்லாம் முத முதல்ல பூர்வீக சொத்து யாருமே ப- பத்திரமே போடல.
நான் சொல்றது நீங்க புரியாம சொல்றீங்க அண்ணே.
முன்னாடி
அண்ணே அந்த இப்போ வந்து கம்ப்யூட்டர் ரெஜிஸ்டர்,
ம் ம்
ஆனா அந்த நேரத்துல கைத்தடி தானே, அந்த காலத்துல உள்ள பத்திரம் தான்.
அது தெரியும். ம்
ஆனா அதுல சிலர் குறுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அந்த பத்திரத்தை வந்து இரண்டாம் நிலை பத்திரம்னு ஏன் சொன்னேன் அப்படின்னு சொன்னா, இன்னும் ஒரு சிலர் அந்த பத்திரத்தினுடைய சர்வே நம்பரை வச்சு அதுல எனக்கு சொந்தம் இருக்குன்னு குழப்பம் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ஆமாம்.
சரிண்ணா? அவங்க ரெண்டு பேரையும் வெளியே தூக்கிட்டோம்னா உன் இடம் உனக்கு கிடைச்சிரும், உடனே வாங்கி தரேன், காலில் வந்துட்டுவான், முடிஞ்சு போச்சு. என்னடா பிள்ளை நீங்க சமயம் தானே. ஒரு தொழிலில் கொஞ்சம் பணம் போடலாம்னு எண்ணம் இருக்குடா, ஆனா இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்ச நாள் நிறுத்தி வைப்போம், மூணு மாதம் பொறுத்து செய்வோம். சரிண்ணா? பக்கத்துல வரலாம். அதனால அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பத்திரத்தை உங்களுக்கு செல்லும்படி ஆக்குவதற்கு வரக்கூடிய ஜனவரி மாசம் வரை பொறுக்கணும். ஓராண்டு காலம் பொறுத்தா எல்லாம் வெற்றியாச்சு, சொத்து உனக்கே ஆச்சு. இந்த அப்படி ஜெயிச்சுக்கான். வாடா மகனே வா. ஆந்திராவுக்கு போக வேண்டியிருக்கா?
இல்லை, நான் பெங்களூர்ல இருக்கேன் இப்போ.
ஆ, ஹைதராபாத்துக்கு போக வேண்டியிருக்குடா.
வேலை செய்ய. அப்படியா?
உன் பிசினஸ் சொந்தமா போவேன், போயிட்டு வருவேன், வெற்றி அடைவேன்.
அப்படியா?
ஓடு பக்கத்துல வா. இந்தா மகனே, இதிலிருந்து செல்வாக்காயிரு, எல்லாம் நல்லா வச்சுக்கோ.
ஆ, ரஞ்சித் வாங்கிக்கோ.
ஆமா
வீட்டில் போய் தேய்ச்சி குளிக்கணும்.
வாடா.
அப்புறமா கொண்டு போங்க.
இவனை ஐஏஎஸ் எழுத சொல்லு, அவளை ஐபிஎஸ் எழுத சொல்லு. நீ எதை சொன்னாலும் உள்ள பூந்துடலாம்னு நினைச்சு வந்திருக்கியா?
இல்லை, எங்கள் அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை.
கால் வந்துட்டு வா. அது வந்து ஆதங்கம், வேகம். எல்லா சப்ஜெக்டும் சில பேர்களுக்கு இருக்கும், இருக்குமா இருக்காதா? பர்டிகுலரா நம்மளை கூப்பிட்டுட்டும் போவோம்னு நீ நினைக்கிற. கெட்டிக்காரன்டா. கால் வந்துட்டு வா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. மாங்காட்டுக்கு போயிருக்கியா?
அவர் சிவனாயில் அவரோட கல்யாணத்துக்காக போயிருந்தேன்.
யார் கல்யாணத்துக்கு?
ஃப்ரெண்டோட அக்கா பொண்ணு கல்யாணம்.
உன்னுடைய அக்கா.
இல்லை, என் ஃப்ரெண்டோட அக்கா கல்யாணம். ஃப்ரெண்டோட அக்கா கல்யாணம், பொண்ணு கல்யாணம்.
கால் வந்துட்டு வா. வா.
பதினெட்டு நாட்கள் கழித்து என்னை வந்து பார். அது வரை பொறுமையா இருந்துக்கா. இந்த வெற்றி உண்டு. நல்லா பதினெட்டு நாள் பொறுக்க சொல்லிருக்கோம்னா அர்த்தம் இருக்கும்.
வேலைக்கு.
யாருக்கு? சரி, அதே சென்னை மாநகர் உடன் பிறந்தோர் வாழ்க்கையில் பிரிவும் பிரச்சனையும் இருக்கு அப்படின்னு மனம் உகந்தது யார்? சும்மா ஏனோ தானோலாம் வரக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னும் ஒரு தரம் காரணம் வந்துவா. ஒன்றும் இல்லையா? கண்ணை முடிக்கா பார்ப்போம். ஓஹோ, சரி, இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா. கொஞ்சம் அங்கே தள்ளி நில்லுங்களேன் எல்லாரும்.
தம்பிக்கு அங்கே திரும்ப.
ரெண்டரை வருஷமா உன்னுடைய கட்டுமனையில தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் கடன்களும் மனக்குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு, உண்மையா? அதே மாதிரி அவசியமில்லாத நட்பின் பிரச்சனையின் காரணத்தால இவன் குற்றம் செய்யாமலே மற்றவர்களுக்காக போலீஸ் விசாரணை போன்ற விஷயத்தில் தலையிடணும் என்ற விதியும் நடந்துகிட்டு இருக்கு. புரியுதா சொல்றது? அந்த நிலைகளிலிருந்து அவனை காப்பாத்தியும் தரணும். அது மட்டும் இல்லாம உன்னுடைய பக்கத்துல இருந்து பொன்பொருளை எதிர்பார்த்து இனி நடக்க போறது ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவனுடைய மனது அதுல பற்று வச்சிருக்கு. இந்த நிலைகள் மாறுவதற்கு சனி பகவானுக்கு உரிய பரிகாரங்களை செய்து நீ சரிப்படுத்திக் கொள்ளணும். அதனால கொஞ்சம் கண்ண முடிக்கா சனி பகவான்கிட்ட வர வாங்கி உன்னை நல்லா ஆக்கி தரேன். இந்தா, இனி பிரச்சனை வராது, தெளிவாக்கி தரேன். கொஞ்சம் பணங்கள் வர வேண்டி இருக்குல்ல, வர வச்சு தரேன். நல்லா இருப்பாங்களே. வேற என்னப்பா வேணும்?
இவனுக்கு வயிற்று வலி, கணையம் கணையம்
தாத்தா கையை சிக்குன்னு விடுறா. இப்படி விடல விடுறா, சிக்குன்னு விடுறா. அப்பண்டிக்ஸ் இல்லை.
இல்லை, கணையம்.
ஆமா, அப்பண்டிக்ஸ் கிடையாது. ஒரு அமிலம் சுரப்பு தன்மை குறைவா இருக்கு, சரியாக்கிடுவோம், தைரியமா இருக்க. கால் விட்டுவா. வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தா, நல்லா எழுதி வெற்றியை பெறுவான். இந்தா, ஆமாப்பா, கிடைச்சிரும், தைரியமா இரு, நான் வாங்கி தரேன்.
ஏசிக்கு வாங்கணும், ஏசிக்கு வாங்கணும்.
இந்தா, இவன் இன்னும் ரெண்டு முறை பார்க்க வரட்டும், அதை சரி பண்ணி தரேன். சரியா? இந்தா ஜெயிச்சுக்கா. இந்தா காசு பணம் வாங்கிக்கா, நல்லா இருப்பான். தர்மபுரி பேரனா அவன் பேத்திய படிங்க கால் வந்துட்டு வா.
ஐயா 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 நில்லுங்க.
அவருக்கு நம்மளால சொல்ல முடியாது, சொன்னா அவருக்கு புரியாது. என்ன வேணும்?
பசங்க சண்டை போட்டுக்கிட்டு எதுவும் வேலைக்கு ஆகாம
உன்னுடைய குடும்பத்துக்குள்ள போய் பார்த்தேன். மூணு வருஷமா உங்களுடைய குலதெய்வங்களை முறையாக வணங்க முடியாத பிரச்சனையும் குறைகளும் நடந்துகிட்டு இருக்குடா.
எப்போ திறப்பாங்க?
அதனால இப்போ உறவினர்களுக்குள்ளும் பகை, ஒரு வயிற்றில் பிறந்த பிள்ளைகளும் மனவேதனையும் திசை திரும்புதலும் நடக்கு. இந்த காரணத்துக்கு செய்வன இருக்குமான்னு வீணா குழப்பிக்கிட்டு அலையுறான். அப்படி ஒண்ணுமே கிடையாது. இப்போ கிரகங்கள் வந்து அப்படி உள்ள நிலைகள்ல கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. ஒருத்தன் ஹைதராபாத் வர போயிட்டு வர வேண்டிய நிலைமை வரும். அதுல அவனுக்கு வாழ்க்கையில நல்ல உதவியும் கிடைக்கும். அதனால இந்த மனநிலைகளை மாத்தி தர முடியுமான்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா குடும்பத்தை ஒற்றுமையாக்கி வாழ வச்சு தந்தா போதுங்களா? கொஞ்சம் பண விஷயங்கள் கடன்கள் இருக்கு, தீர்த்து தாரேன், செல்வாக்கா இருக்க வைக்க. இந்தாப்பா நல்லா இரு, ஆனந்தமா இரு, வெற்றி உண்டு. வாடா. இவங்க அம்மா இவங்க அப்பா கிட்ட சந்தோஷமா இருக்க மாட்டேங்காளாம்ல, அப்படியா? சரியாக்கிடுவானா? போயிட்டு வா. கருப்பசாமி தருமபுரி. மோய் பொறுமா, நீ தருமபுரியா? நீ தருமபுரியா? அப்படியா? தொழில் சம்பந்தமா நஷ்டப்பட்டது யாரு? என்ன தொழில்பா?
A G P driver.
Driver. இப்ப என்ன மனவேதனைகளா இருக்கா? கால் வந்து சொல்லலாம்.
நீ அங்கே நில்லுங்கம்மா.
ஏ இவனுக்கு உண்மையை சொல்ல. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா தம்பி. அழுலையும் அழகம் தாண்டி பிள்ளைரும்பு தாண்டி மன்னன் தாண்டி இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. என்ன தம்பி வா. உன்னுடைய பிறப்பு அம்சத்துப்படி ஒரு பெண்ணால உன் உள்ள ரொம்ப மன வருத்தப்பட்டு நஷ்டப்பட்டு கேவலப்பட்டுட்டடா. உண்மை இல்லையாடா? கால் வந்துட்டு வா. சரி, அது சந்தோஷத்துக்காக பட்ட கேவலம் தானே, அது ஒரு மேட்ரு இல்லை. அதனால இப்போ உனக்கு நிறைய பணத்தால நஷ்டமும் மனவேதனையும் நடந்தாச்சு. குடியிருக்கிற வீடு நமக்கு யோகம் இருக்கா இல்லையாங்கிற ஒரு உள்குழப்பம் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால இடத்த மாத்துவோமா தொழிலை மாத்துவோமா? இடத்த மாத்துவோண்டா, தொழில் அதே இருக்கட்டும். இன்னும் ஒரு வருஷ காலத்துக்கு இதை ஓட்டிக்கா, அடுத்து இன்னொரு வண்டி உனக்கு எடுத்து தரதுக்கு நான் வழி வகுத்து தரேன். தரேன்னா கால் வந்துட்டு வா. என்ன இங்கிருந்து போறானா? எங்க போறான்? கேட்டேன். பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கியாடா?
இல்லை சாமி,
எடுக்க போறியா?
இல்லை சாமி, நான் வந்தது வீட்டில் சண்டை போட்டு.
எங்க இருக்காங்க?
அம்மா
மாத்தி தரேன். நீ பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சாமி சொல்லியிருக்காரு, எடுத்து வச்சுக்கா. வெளிநாட்டு யோகம் உனக்கு இருக்கு.
படிப்பில்லை படிப்பில்லை
ஆமா, அதெல்லாம் உன் தொழிலுக்கு தகுந்த உழைப்பு இருக்கு, கவலைப்படாத. கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம். என்னன்னு கேட்குறேன், நல்ல முடிக்கா. குற்றம் உன் மேலே தான்டா, அவன் மேலே இல்லை. காலில் வந்துட்டு வா. ஆனாலும் பிரிவு இல்லாம கொண்டு வந்து சேர்த்து வச்சா பாவமா சந்தோஷம்.
உள்ள இருக்கு சாமி, கை கொடுக்குறது.
ஆமா, ஆ சரி, கரெக்டு. இன்னும் உன் மனசை பக்குவப்படுத்திக்கிடுவியா? இந்தா அவளுடைய உள்ளத்தையும் சரியாக்கி.
நாளைக்கு அதுக்குள்ளே சேர்த்து வச்சு
அவ்வளோ அவசரமா?
இல்லை சாமி, இப்போ மூணு நாலு மாதம்
பிரிவு இல்லாம இருக்கணும், சந்தோஷமா இருக்கும். ஓகே, நாளைக்கே உனக்கு போன்ல செய்தி வரும். தலைவி கணவன் மனைவியா யாரும் வந்திருக்கீங்களா?
சந்தோஷமா இருக்கு.
கிருஷ்ணகிரி கால் வந்துட்டு வரலாம். தலைவன் தலைவி வாங்க, கேட்டு வாங்கிக்கலாம். என்ன வேணும்ப்பா?
குடும்பத்துல எந்த குழப்பம் இல்லாம நல்லா நிம்மதியா சந்தோஷமா.
உங்க ரெண்டு பேருக்குள்ளையா? ம்,
ஆமா.
கால் வந்துட்டு வா. சொன்னாலும் குத்தமடா. உங்க ரெண்டு பேரும் உள்ளத்தை பார்த்தேன். என்ன என்னப்பா பின்னால தொங்க போட்டுக்கிட்டு வர? மாலையா? இவன் தோல்ல தொங்க போட்டிருக்கான், நீ மேலே தொங்க போட்டிருக்க. சரி, கரெக்ட், ஓகே. உடச்சி சொல்லுவான், மறைச்சி சொல்லுவான். நீ உடச்சி சொல்ல சொல்லுவான், அவன் மறைச்சி சொல்ல சொல்லுவான். அதான் இன்னொரு தடவை காலில் வந்துட்டுவாங்க. இந்த கோயிலுக்கு வரணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி கூட்டு வந்தது யாரு?
ஆமா.
ஏன் அப்படி கூட்டு வந்தான்னு நான் கேட்டேன். மனிதனுக்கு பார்த்து ரொம்ப ஆயிடுதுன்னா சந்தேகம் சேர்ந்தே வந்துடும். என்னடா வருமா வராதா? அதனால இந்த வார்த்தைகளால வீட்டுக்குள்ள நிறைய மன வருத்தமும் நம்பிக்கை இல்லாத சில குழப்பங்களும் உங்க வீட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. இருக்கா? நீ அடிக்கடி அவனை பண விஷயத்திலிருந்து மனம் வர்ற, நீ அவனை சந்தேகப்பட்டு குழப்பம் பண்ற. ஆனா அப்படி உள்ளதுக்கு உண்மையிலேயே அவன் வந்து குற்றவாளியா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இந்த குழப்பம் ஏன் நமக்குள்ளே வருது அப்படிங்கிறதையும் தெரியணும். வரவிடாமலும் தடுக்கணும். இந்த ரெண்டு கேள்விக்கு ஒரு விடையோட தான் இனிமே உன் கூட வாழுவேன் அப்படிங்கிற முடிவோடு நீ வந்திருக்க. உண்மையா? கால் வந்துட்டு வா. அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். அடுத்த அடி எதுப்பா?
அடுத்த அடி என்னது? இந்த பாட்டு அடுத்த அடி என்னதுடா? அடுத்த அடி என்னதுப்பா?
அன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தில்.
ஆ, பழைய பாட்டு ஏன்ட்ட கேட்கணும் நீ? உன்னை அல்லாதொரு பெண்ணை இனி நான், அதுதான் பாட்டு. உன் பாட்டும் அதுதான். காலில் விட்டு வா. யாரு கிளம்பிட்டாங்க? அப்படியா, நல்லது, சந்தோஷம். வா, சந்தோஷமா வந்து உட்காரு. நல்லா புரிஞ்சுக்கணும். நான் சொல்லக்கூடிய வார்த்தை உங்க வாழ்க்கையை உயர்த்தியும் வைக்கும். ஒரு பொய்யை நான் சொல்லிட்டோம்னா உங்க வாழ்க்கை அழிஞ்சு போயிடும். உண்மையா இல்லையாடா? இப்ப நான் ஒரு இடத்துல இவனை குற்றவாளின்னு ஒரு பொய் சொல்லிட்டோம்னு வச்சுக்கா, நீ இவனை நம்புவியா? நம்ம நம்ப மாட்டேன். அதே மாதிரி இவன் பக்கத்துல நேர்மை இருக்கு, உன் பக்கத்துல உள்ள சிந்தனை தவறானது அப்படிங்கிற நிரூபிச்சு சொல்லிட்டோம்னா உங்க வாழ்க்கை சரியாயிடும். புரியுதா? அதனால என் இஷ்டத்துக்கு எந்த வாக்கும் கொடுக்க கூடாது. அதனால ஒரு ஐந்து நிமிடங்கள் என் முன்னால கண்களை முடியுங்க பார்ப்போம். காலில் விழுந்து வரலாம். ஒண்ணு போல காலில் விழுந்துவாங்க. இப்ப இருக்க கிரகங்கள் வந்து உங்களுடைய மன உணர்வுகளை கிளப்பி விட்டுருக்கு. கிரகப்படி உங்க ரெண்டு இந்த மன வாக்குவாதமும் பொருள் சம்பந்தமான குற்றமும் நகை நட்டுகள் சம்பந்தமான பிரச்சனையும் அடிக்கடி வாக்குவாதம் வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இதுக்கு கிரகங்கள் காரணமே தவிர யாருடைய நடைமுறையும் பழக்க வழக்கமும் காரணம் இல்லை. சரியா? அதனால வீணாக சந்தேகப்படுவதோ வீணாக ஐயப்படுவதோ மிகவும் தவறானது. ஆம்பளை ரோட்ல போகும்போது ஆயிரம் பேர்கிட்ட பேசுவான், சில பேர்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பா பேசுவான். அதுக்காக ஒரு விஷயத்த இப்படி இருக்குமோன்னு யூகம் பண்ணிட்டோம்னா குடும்பம் கெட்டு போயிடும். சரிதானா? அதனால அப்படி ஒரு தவறுகளோ பிரச்சனையோ உனக்கு நடக்கலை. இனி உங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம விரிசலும் இல்லாம ஒற்றுமையா வாழ வச்சிருந்தா போதுமில்ல? பக்கத்துல வாங்க. கருப்பசாமிக்கு ஆ உந்தி எப்படி இந்தா. இனி ஒருங்கிணைந்த வாழ்க்கையோடு ஒற்றுமையா உயர்ந்துக்கிறீங்க. இந்தாடா, காசு பணம் பெருகும், கவலை இல்லாம வாழ்ந்து மகனே, நல்லா வாழ்ந்து. கருப்பசாமி ஆமா, கிருஷ்ணகிரியா வரலாம். ஹாய் ஹாய், கால் விட்டு வா. டூ இன்னொரு கால் விட்டு வா. வீட்டுக்குள்ள போக மாட்டேங்குது சார்.
என்னம்மா பிள்ளைய பத்தி என்னம்மா பேசணும்? கண்ண மூடுமா, என்னன்னு கேட்கிறேன். புத்தி சிகாமணி பெத்த பிள்ளை இது புன்னகை செய்து செல்ல பிள்ளை. இன்னொரு காலம் வா. அஞ்சுக்கு பின்னாலே வந்த பிள்ளை இது ஆறாவதாக வந்த நல்ல பிள்ளை. வணக்கண்ணே. ஏ எல் ராகவன் சார் பாடின பாட்டு, ஜமுனா ராணியும் அவங்களும். என்ன படத்துல? இருவர் உள்ளத்துல. உன் பிள்ளைகள் இருவரும் மனம் வந்துகிட்டு இருக்காங்க பிள்ளை வேணும்னு.
ஆமாங்க.
அதுக்காக முருகன்கிட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்காங்க. புரியுதா?
ஆமாம்,
எனக்கு ஒரு பிள்ளைதான், உன் பேரை வைக்கணும்னு. இப்ப என்கிட்ட வந்து கேட்கிய, என் பேரை வைக்க வச்சிருக்கீங்களா?
நீங்கள் தான் வழி காட்டணும்.
அட்ரா உக்காடி. ஒருத்தன் பதினாலு வருஷம் குழந்தை இல்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்தான். டேய் உனக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான்டா, என் பேர் வைக்கணும்டா அப்படின்னு. சாமி நேர்மை தவற மாட்டேன், உங்க பேரை தான் வைப்போம்னா. பதினாலு வருஷம் பிள்ளை இல்லாத குழந்தை உண்டாயாச்சு. அப்போ இடையில வரும்போது சொன்னாரு, ஏழாவது மாதத்துல உனக்கு ஒரு கோளாறு வரும்டா, அந்த நேரத்துல நீ மனம் குழம்பிட்ட என் மேல பழி சொல்லக்கூடாதுன்னு. ஏழு மாதத்துல அவன் பொண்டாட்டிக்கு வயிற்று வலி வந்துச்சு. பக்கத்து ஊர்ல ஒரு கோயில் கூட, வயிற்று வலிக்கு கோயில் கூடைக்கு ஏயா போகணும்? டாக்டர்கிட்ட தானே போகணும். அவன் பொண்டாட்டி விட்டு கோயில் கூடைக்கு போகணும். சாமியா ஏய் ஓய் அப்படின்னு ஆடிக்கிட்டு உன் பொண்டாட்டி வயிற்று வலியை நான் காப்பாற்றி தந்துருதப்பா அப்படின்னாரு. சாம கொடைக்கு எனக்கு என்னப்பா செய்வ? எனக்கு கிடாய் விட்டு என் பேர் வச்சிடணும், நீ சத்தியமா உன் பேர் வச்சிருந்தேன் சாமி. பிள்ளை பிறக்கிறதுக்கு நான் பேர் வைக்கிறதுக்கு அவன் உனக்கு என்ன? அதனால அங்கேயும் சொல்லிட்டு வந்துட்டான் மகாராசா. ஒன்பது மாதம் ஆச்சு வந்தான். சாமி இன்னும் இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கு சாமினா. ஏ கொஞ்சம் கோலக்கலப்பையை சாத்திருக்கியே என்ன? லேசா அவன் உள்ளத்துல கோளாறு காட்டிருக்கடா, நேர்மை தவறக்கூடாது, என் பேர் வைக்கணும்னு சொல்லியிருக்க, நீ கோணலாக்கிட்ட பிறக்கிற பிள்ளைக்கு காலில் கோணி பிறக்குண்டான்னு. எப்படி பிறக்கும்? கோணலா பிறக்கும்னு. பிள்ளை பிறந்துச்சு ஒத்த கால் கோணிக்கு. ரெண்டாம் தரம் ஓடி வந்தான். மகனே நான் கொடுத்த வரம் கொடுத்ததுதான், அறுவை சிகிச்சை செய்து உன் பிள்ளையை சரி பண்ணிக்கொள். அதனால டாக்டர்கிட்ட போய் பிறந்த பிள்ளைக்கு மூணு மாதத்துக்குள்ள ஆப்ரேஷன் பண்ணி காலை சரியாக்கி இப்போ வச்சிருக்கான். இன்னைக்கு வரதும் பன்னிரெண்டு வயசாச்சு அந்த பிள்ளைக்கு. இன்னைக்கு கோயிலுக்கு வர மாட்டான். ஏன்னா வரத்தவங்க ரெண்டு பேருக்கு தேவையில்லை, கால் விட்டுருவான்.
அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? என்னடா தம்பி, அது அவங்களுக்கு தான் தெரியும். நமக்கு நம்ம அவ்வளவுக்கு விவரம் பேசுறதுக்கு இவ்வளவு டைம் இருக்கா? இல்லைல்ல. நீ அறிவாளி புரிஞ்சுக்கிடுவ, அவன் புரிஞ்சுக்கிடுவ. அதனால இது எதுக்கு சொல்றேன், முருகப்பெருமான்கிட்ட போய் எனக்கு ஒரு பிள்ளை பிறக்கட்டும் முருகா அப்படின்னு பேர் வச்சிருன்னு சொல்லிட்டு வந்திருக்கான். புரியுதா? இப்ப ஏன் பேரு என்கிட்ட வந்து வரத்தை கேட்க ஆம்பளை பையன் பிறப்பான், முருகா என்றே பேர் வை.
ரொம்ப
அந்த உள்மனதுல என்ன சொல்லுச்சோ அதையே வாழ்க்கை. என்னப்பா வெற்றிவேல் முருகனுக்கு நலமடைவாய், ஆனந்தம் பெறுவாய், ஆவணியில் குழந்தை தருணமாகுவாய். ஓ, முடிஞ்சு போச்சு உத்தரவு. பட் அவங்கள நீ வந்து மூணு நாள் ஆகுது, அதான் உன்னை கூப்பிட்டேன். வா சாமி, நாங்க மூணு நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி போய் கை காட்டு விழப்போம். கருப்பசாமி சேலம் எல்லை, சேலம் நல்ல குறிச்சி இல்லப்பா, அது கள்ளக்குறிச்சின்னு நினைக்கிறேன். எந்த ஊருன்னு? மேட்டூர்.
சேலம் எல்லாரும் முன்னாடி வாங்க.
எந்த ஊர்ப்பா? சேலம். அடுத்து வாரா எந்த ஊருண்ணே? நீ ஏற்கனவே என்னை பார்த்து வந்தானடா. கால் வந்துட்டோம். எந்த ஊரு? ஆமா, ஒரு தெய்வ சித்து வேணும்னு முடிவெடுத்தியே, அது கிடைச்சுதா? ஏன் கிடைக்கல? நல்ல குரு கிடைக்கல, அதுதான் கிடைக்கல. கால் வந்துட்டோம். என்னடா வேணும் தம்பி? சாத்தூர் பக்கமா? மேல வீட்டு சுவர்கள்லாம் எப்படி இருக்கு?
கீரல் கீரல் விட்டுருக்கு.
ஆ, கும்பிட்டு வா, நான் உன்னைத்தானே கூப்பிட்டுருக்கேன். பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னால வீட்டுக்குள்ள ஒரு தேவதை, ஒரு தெய்வம் வரும். அதை வச்சு நிறைய விஷயங்கள் அறிகுறிகளாகவும் அதை கும்பிட்டு வரக்கூடிய மனப்பக்குவமும் இருந்துச்சு. இப்போ அந்த தெய்வம் வெளியேறி மூன்று வருடங்கள் ஆகுது. இந்த மூன்று வருட காலத்துல உடல்நிலை கோளாறுகளும் வந்துருச்சு. குடும்பத்துல பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பல பிரிவு தலைகுனிவுகள் வழக்குகள் வந்துருச்சு. நிறைய பண நஷ்டமும் கடன்களும் ஏற்பட்டு போச்சு. இப்ப இருக்கிற வீடு கூட நமக்கு உருப்படியா இருக்குமா இருக்காதாங்கிற சந்தேகமும் வந்துருச்சு. அதனால இதுல மாறுபாட்டுக்கு என்ன காரணம்? என்ன அடையாளம் கேட்டு பாக்குறேன்.
தாயித்து அம்மா தாயித்து பல சந்தேகம் தீர்ந்து விட சந்தோஷமான ஒரு சங்கதியை சொல்ல வரும் தாயத்து. சில சண்டாளர் வேலைகளை தண்டோரம் போட்டு விட. வீட்டு பக்கத்துல ஏதோ அடையாள பொருள் எடுத்தியாப்பா?
வீட்டு பக்கத்தில் சாமி. வேற பொருள் எடுத்த மாதிரி தெரியல, யாவும் இல்லை.
செய்வினைக்குரிய பொருள்கள் அடையாளங்களாக எப்ப எடுத்தீங்க?
கடை இருக்கும்போது எடுத்து சாமி. ஒரு பத்து ஒம்பது
அச்சா, என்ன எடுத்து எங்க போட்டீங்க? தண்ணியில போட்டீங்க. கால் வந்துட்டு வாங்க. அதுதான் கேட்டேன். எடுத்தாங்களாங்களா? என்னன்னு தெரிய வேண்டாமா நமக்கு? நமக்கு ஒரு புதையல் எடுக்க சொல்லுங்கள. இன்னும் ஒரு ஒன்னே கால் மாதங்கள் வரை இந்த சோதனையுடைய டைம் இருக்கு. அது தீர்ந்தாச்சுன்னா எல்லாம் சரியாயிடும். வீட்டுக்குள்ள நான் வரேன். இருக்கிற மா வீட்டை மாளிகையாக்கி வெற்றியாக்கி தாரேன். சீர்குலையாமல் பார்த்து ஜெயிச்சு தாரேன். ஒரு பெய விதண்டாவாதம் பண்ணிட்டு தானே வீட்டுக்குள்ளே, அவன் மண்டையை கொஞ்சம் திருத்தி பொம்பளை புள்ள பக்கத்துல போக விடாம நிறுத்தி தந்துட்டா போதும்ல.
ஏழை
கால் விட்டான் அப்படின்னா அவன் கல்யாணம் பண்ணிக்கூடாத அப்படி கேட்க மாட்டீங்களே. கருப்பசாமிக்கு வரலாம் செல்ல குட்டிகளே. இருக்குங்குடியில ஒருத்தி இருக்காள, இருக்கங்குடிக்கு போவீங்களா?
ஆ போய்
மாவிளக்கு எடுக்க வேண்டியிருக்கா?
ஆமாம் இருக்கு சார்.
ஏன் செய்யல?
கை கட்டினா வாய் கட்ட மாதிரி, வாய் கட்டினா கை கட்ட மாதிரி போடு.
அடே அப்பா, மாவிளக்கு ரொம்ப பெரிய செலவு தானோ. இந்தா பணம் தந்திருக்கேன், நல்லா செஞ்சு முடிங்க, செம்மையா இருங்க, ஆனந்தமா இருங்க.
சரிங்க சார்.
போயிட்டாங்க. சாத்தூர் தலைவன் தலைவி மகன், கணவன் மனைவி மகன், அவங்களுக்கு கேட்கும் வரத்தை கொடுப்பான்னு உத்தரவாயிடுது. கால் வந்துட்டு வாடா தம்பி, வா, நல்லா இருக்கியா? ம். சிரிக்கின்றாள் அங்கே சிரிக்கின்றாள், சிந்திய கண்ணீர் வர கண்டு சிரிக்கின்றாள். நீங்க என்ன வேணாலும் கேட்டுக்கலாமா? சாமி சொல்லிட்டார், மூணு வாரம் கேட்டுக்கலாம். என்ன வேணும்?
வீட்டில் ரொம்ப சேட்டை பண்ணிட்டு
என்ன கேட்டுக்கலாம்?
ஸ்கூல் டீச்சர்
பாட்டு படிச்சவங்க காதுல ஏறலையா? என்ன
சிரிக்கணும்.
சிரிக்கின்றாள், அங்கே சிரிக்கின்றாள்.
யார் சிரிக்கின்றாள்? இன்னொரு பிள்ளை சிரிக்கிறத நம்ம ரசித்து பார்க்குறோம்ல, அதுதான் கேட்டேன். வேற ஒன்றும் இல்லை. மூணு ஒரு கொண்டு போல காலில் வந்துட்டுவாங்க, கண்டுபிடிச்சிட்டாரு சாமி. சரி, அதுக்காக பார்க்காம இருக்க முடியுமா? ரசிக்காம இருக்க முடியுமா? உலக இயற்கை தானே. என்னப்பா தம்பி, நீ எப்படி ஆமா அப்படின்னா? தம்பி, பையனுக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கு. கழிந்த ஆறு மாத காலமா இவனுடைய மனநிலைகள் பக்குவங்கள் எல்லாமே மாறி போச்சு. இப்ப படிப்பு சம்பந்தமான சிந்தனைகள் குறைஞ்சிடுது. சரியா? அவன் உன்கிட்ட அடங்கி நடக்க மாட்டான், உனக்கு அப்ப மாதிரி பேசுவான். அதிகம் பேசுனா நீ அவன் அடிக்கிறதுக்கு பேரு உன் ஒண்ணு அடிச்சிருவாங்கிற பயம் உன் மனசுக்குள்ள வந்துருது. அதனால இவன் கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லை, செம்மைப்படுத்தி இவனை நல்லா ஆக்கி தாரேன். ஆனா கருப்புசாமி, இவனை படிக்க வச்சு வேலைக்கு போக வைக்கலாமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. போலீஸ் வேலைக்கு போவான், ரொம்ப படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொரு தடவை காலில் வந்துவா, நீ மட்டும் நீ இருடா. வரலாம், கேட்டு பார்ப்போம். என்னப்பா வீட்டு ஜீவசமாதி எங்கடா இருக்கு?
வீட்டுக்கு பின்னாடி
ஜீவசமாதி இருக்கா? அதை ஒழுங்கா கும்பிடுறீங்களா?
அது அவங்க வேற ஒரு ஜீவ சமாதி தான்
சமாதி இருக்கு, நீ கும்பிடுவியா?
சமாதி.
ஆனா உன் வீட்டு பக்கத்துல இருக்கு, எனக்கு தெரியுதுங்கிறது பார்க்க
அவங்க ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க அவங்க அம்மா அவங்க வீட்டுக்குள்ளேயே.
வச்சுக்கிட்டாங்க. சரி, கரெக்ட் விடு. ஆனா உனக்கு சிவபெருமானுடைய அனுக்கிரகம் ஆசி இருக்கிறதுனால இந்த காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. மகனை திருத்தி தாரேன், உன் கடனை தீர்த்து தாரேன், தொழிலுக்கு வளமாக்கி தாரேன், உடம்புல மூச்சு எடுக்கும்போது வலிக்க அதெல்லாம் உனக்கு மாத்தி தாரேன். கால் விட்டுருவோம். டீ இருக்காரா?
டீ கப் மட்டும் வாங்கிட்டாங்க. Tea cup.
வரலாம். யார் கையில கொடுக்கலாம்? பொறுப்புள்ள மனைவி கையில கொடு. இந்தா பிள்ளைய அடக்கி தாரேன், பெருமையா வாழ வைக்க. இந்தாடா காசு பணம் நிறைய தாரேன், இந்த உலக வாழ்வை ஆனந்தமா கழிக்க வைக்க. வா பக்கத்துல. உள்ளத்தை அடக்கவும், யாருக்கு பின்னாலையும் போக மாட்டேன். நல்லா இருக்கும், ஓடு வா.